அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். நாளைக்கு நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சோமவார பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கெட்ட நேரம் ஆரம்பிக்க துவங்கி விட்டாலே வரக்கூடிய நல்லது கூட நம்மை நோக்கி வராமலே போயிருங்க. அதே போல தான் கெட்ட நேரம் துவங்கிவிட்டால் நமக்கு வரக்கூடிய பணம் கூட வராமல் போயிடும். நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்களில் முட்டுக்கட்டை உண்டாகும், தொடர் தோல்வி வரும். இதனால் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். இப்படி பல தரப்பட்ட பிரச்சனையில் இருந்து வெளிவர வேண்டும், நம்மை சுற்றி இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து விடுபட வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்றால் பௌர்ணமி நாளில் நம்மை நாமே சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஆற்றலை நாமே புதுப்பித்து கொள்ள நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பரிகாரம் செய்ய அதிக செலவு செய்ய வேண்டாம். ஒரே ஒரு செம்பருத்தி பூவும் மஞ்சள் கிழங்கு, இந்த இரண்டு பொருட்கள் இருந்தாலே போதும். இந்த பௌர்ணமி நாளில் இருள் சூழ்ந்த நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். நாளை திங்கட்கிழமை 6/10/2025 அன்று நிறைந்த பௌர்ணமி நாள். பௌர்ணமி மாலை 6:30 மணி அளவில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். நீங்கள் ஏற்றிய விளக்கை சுற்றி 7 செம்பருத்தி பூவை வட்டமாக அடுக்கி வைக்கவும். அகல் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, எந்த விளக்கு ஏற்றினாலும் தவறு கிடையாது. உங்களுடைய வலது கையில் ஒரே ஒரு குண்டு மஞ்சளை வைத்து கொள்ளுங்கள். அந்த தீப சுடரை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனையை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள், தவறு கிடையாது. உங்கள் குலதெய்வத்திடம் கூட நீங்கள் சொல்லலாம், கடவுளிடம் சொல்லுங்கள். உங்களுக்கு இறை நம்பிக்கை எதன் மீது உள்ளது அந்த குறிப்பிட்ட சக்தியிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி மனதார வேண்டிக் கொண்டால் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை வைத்து இருக்கிறீர்களோ அந்த வேண்டுதல் அடுத்த பௌர்ணமி நாளுக்குள் நிறைவேறும். உங்கள் கையில் இருக்கும் மஞ்சள் நெகட்டிவ் ஆற்றலை அழுத்தி விடுங்க. விளக்கை சுற்றி இருக்கும் செம்பருத்தி பூ நேர்மையான ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திடம் எடுத்துக்கொண்டு உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பூமி முழுவதும் பௌர்ணமி நிலவின் வெளிச்சம் பரவி இருக்கும்போது அதன் மூலம் பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வைக்கும் வேண்டுதல் பலிக்காமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நிச்சயமாக பலிக்கும். பெரும்பாலும் நகையை அடமானம் வைத்திருப்பவர்கள், கடன் கஷ்டத்தில் மூழ்கியுள்ளவர்கள், பணத்தை கடனாக வாங்கி திருப்ப கொடுக்க முடியாமல் கஷ்டத்தில் மூழ்கி இருக்கிறீர்கள், வேலை இல்லாமல் தொழில் சிறப்பாக நடக்காமல் கஷ்டப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளிப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள், நல்ல வாழ்க்கை துணை அமைய, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, மேல் சொன்ன அனைத்து வந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா இந்த ஆன்மீக ரீதியான பரிகாரத்தை சூட்சுமமான செயலை நீங்கள் செய்து பயனடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.